அனைவருக்கும் இன்றைக்கு ஒரு முதன்மையான நாள். இந்தியா விடுதலைக்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஆட்சி மொழி, ஒரே மொழி இந்தியாவிற்கு ஆட்சி மொழி என்று அறிவித்த மத்திய அரசை கண்டித்து நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு பெரும் போராட்டம் நடைபெற்றது. உலகில் வேறு எந்த இடத்திலேயும் இது போன்ற ஒரு போராட்டம் மொழிக்காக நடந்ததாக வரலாறு கிடையாது. அந்த முதல் வரலாற்றை உலக அளவிலே எழுதியவர்கள் தமிழர்கள். இந்த மொழி போராட்டத்தின் விளைவாக அன்றைக்கு எழுந்த ஒரு பெரும் போராட்டம், அதன் பின்னால் விடுதலைக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு மொழி போராட்டம் எழுந்தது. நாங்கள் தமிழர்கள், எங்களுடைய மொழி தாய்மொழி தமிழ். எங்களுடைய தமிழ் மொழியை நாங்கள் படிப்பதற்கும் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் கொண்டாடுவதற்கும் ஆட்சி அரசியல் பேசுவதற்கும் தகுதியான ஒரு மொழியை இன்னொரு மொழியை வைத்து அடக்க நினைக்கின்ற மத்திய அரசு, நாங்கள் எல்லாம் உங்களை சும்மா விடமாட்டோம் என்று அன்றைக்கு களம் கண்ட தமிழர்கள், அதிலே உயிரிழந்தவர்கள் பல பேர்கள். தமிழ்நாடு அரசை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் பலரை சுட்டுக் கொன்றது. அதன் பின்னால் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் மக்கள் எல்லாம் ஒரு முனையாக இருந்து ஒரு பக்கமாக நின்று தமிழுக்கும் தமிழருக்கும் எதிரியாக இருந்த அன்றைய காங்கிரஸ் அரசை எதிர்த்து வாக்களித்தார்கள். அதனால் அறுபத்தி ஏழாம் ஆண்டில் அறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையில இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனே நன்றி கெட்டத்தனமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வராக இருந்த அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டில் இனிமேல் இரண்டு மொழிதான் ஆட்சி, இரண்டு மொழி கல்விதான் இருக்கும், மும்மொழி கல்வி என்பதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலே இருக்காது என்று ஒரு அறிவிப்பை அறிவித்து அறிவித்து விட்டு அதிலே முதல் மொழியாக தாய்மொழி என்றும் இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் என்றும் அவசரமாக ஒரு அறிவிப்பை செய்தார்கள். அதன் வழியாக தமிழருடைய இன உணர்வுகள் எல்லாம் கெட்டு போகின்ற வகையிலே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் தங்களுடைய தாய்மொழி எது என்று தெரியாமல் திணற வேண்டிய நிலை வந்தது. இங்கே தாய்மொழி முதல் மொழி என்றவுடனே தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்கின்றார்கள். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை எல்லாம் தாய்மொழியாக கொண்டவர்கள் இருக்கின்றார்கள். அதனால் தமிழ் இந்த மொழிகளுக்கெல்லாம் இடம் விட வேண்டிய நிலை வந்தது. ஆனால் எந்த இடத்தையும் விடாமல் நாம் இந்த நாட்டை ஆங்கிலேயர்களிடம் இருந்து பெற்ற பின்னாலும் ஒரு அடிமைத்தனம் போல ஆங்கிலத்தை முதல் மொழியாக, ஆட்சி மொழியாக, அரசியல் மொழியாக திராவிட முன்னேற்ற கழகம் அறிவித்திருப்பதனுடைய எதிரொலிதான் இன்றைக்கு ஏறத்தாழ அறுபது ஆண்டுகள் கழிந்த பின்னால் தமிழ்நாட்டினுடைய தெருக்களிலே தமிழ் இல்லை, தமிழ்நாட்டினுடைய பள்ளிகளிலே தமிழ் பள்ளிக்கூடங்கள் இல்லை. இந்தியாவிலேயே இருக்கின்ற மொழி பள்ளிக்கூடங்களிலேயே தமிழ் மொழிதான் முதல் இடத்திலே இருந்தது. உலகம் இரு முழுவதும் இருக்கின்ற மொழிகளிலேயே தமிழ் மொழிதான் முதன் முதலில் தோன்றிய ஒரு மொழி. தமிழ் மொழிதான் எண்ணும் எழுத்துமாக இருந்தது. பல்வேறு நூல்களை எல்லாம் படைத்த ஒரு மொழியை பின்தள்ளிவிட்டு இன்றைக்கு இருக்கின்ற திராவிட கட்சிகள் கொண்டாட்டம் போடுகின்றன. தமிழ் எங்கே இருக்கின்றது என்று கேட்கின்ற நிலையிலே இருக்கின்றது. தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக உயிர் நீத்த பெருமக்களுடைய நாள் இன்றைக்கு. ஆனால் இந்த நாளிலே நாம் தமிழை எங்கே இருக்கின்றது என்று பார்த்தால் எந்த இடத்திலேயும் இல்லை, எந்த கடைகளிலேயும் இல்லை, எந்த தெருக்களின் பெயரும் தமிழில் இல்லை, எந்த புதிய ஊர்வருடைய பெயர்களும் இல்லை. வைக்கின்ற சிலைகள் எல்லாம் இந்த மொழிக்கும் இனத்திற்காகவும் பாடுபட்டவருடைய சிலைகள் இல்லை. அதையெல்லாம் விட்டுவிட்டு யாரோ இங்க வந்தவர்கள் எல்லாம் ஆட்சி புரிகின்ற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. தமிழர்களுடைய மேன்மையெல்லாம் கெட்டு போய்விட்டது. நாம் நம்முடைய முன்னோர்களுடைய கனவுகளை நினைவாக்குகின்ற வகையில்தான் இன்றைக்கு மொழிப்போர் தியாகிகளுடைய நாள் அனுசரிக்கின்றோம். நமக்கு முன்னால் இருந்தவர்கள் மொழிக்கு ஒரு களங்கம் என்றால், மொழிக்கு ஒரு இடையூறு என்றால் உடனே பொங்கி எழுந்த ஒரு சமுதாயத்திலே பிறந்த நாம் இன்றைக்கு யார் யாருக்கோ கொடி பிடிக்கின்றோம், யார் யாருக்கோ சிலை வைப்பதை நாம் கைத்தட்டி மகிழ்கின்றோம். எந்த எந்த மொழியோ இந்த தமிழ்நாட்டிலே பாடமொழியாக இருக்கின்றது. ஆங்கிலம் இருக்கின்றது, உலக மொழிகள் எல்லாம் படிக்கின்ற பள்ளிக்கூடங்களாக இருக்கின்றது. ஆனால் தாய்நாட்டில் தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் இல்லையே என்கின்ற கவலை இன்றைக்கு மிகவும் இருக்கின்றது. இதையெல்லாம் எடுத்து சொல்லுகின்ற விதமாக இன்றைக்கு தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவருடைய நிலையை எண்ணி கவலை கொண்டிருக்கின்றவர்கள் தமிழ் தேசிய அரசியல்காரர்கள். இனி தமிழ்நாடு விழித்தெழுந்து கொள்ள வேண்டிய நேரத்திலே இருக்கின்ற இக்கட்டான சூழ்நிலை. இங்கே கொண்டாட்டங்கள் எல்லாம் தமிழுக்கும் தமிழர்களுக்குமாக இல்லாமல் இருப்பதைக் கண்டு அஞ்சுகின்ற நிலை. இந்த அச்சத்தை போக்குகின்ற வகையில் நாங்கள் எல்லாம் இங்கே ஒன்று கூடி இருக்கின்றோம். வழி நடந்து போய் இன்றைக்கு தாளமுத்து அவர்களுடைய நினைவகத்திலேயும் நடராசன் அவர்களுடைய நினைவகத்திலேயும் எங்களுடைய கைகளை தூக்கி வணங்கி வீர வணக்கம் செலுத்தி மலர் தூவி அவருடைய நினைவுகளை போற்றுவதற்காக இருக்கின்றோம். எங்களுடைய கவலைகளை தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய எண்ணத்தினுடைய வழிகாட்டுதலின் பேரில் எல்லோரும் பின்தொடர்ந்து வர வேண்டும். தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியலும் ஆட்சியும் தமிழும் தமிழர்களும் இல்லாமல், தமிழர்களுக்கு எந்த பொறுப்பும் பதவிகளும் இல்லாமல் சூறையாடுகின்ற தனங்களை எல்லாம் தமிழர்கள் விட்டுவிட்டு ஒரு நல்ல வழியில் நேர் வழியில் நடந்து தமிழ்நாடு தமிழருக்குரியான குரிய நாடு. இந்த நாடு தமிழ் பேசுகின்ற மக்களுக்குரிய நாடு. இந்த மொழி உலகிலே இருக்கின்ற அனைத்து மொழிகளுக்கும் தாய். உலகில் நம்மை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேயர்களுக்கும் தாய் தமிழே. இந்த தமிழ் மொழியை அழிக்கின்ற எந்த கெட்ட எண்ணங்களுக்கும் இனி தமிழர்கள் இடம் தரக்கூடாது. தமிழர்களை தாழ்த்திவிட்டு தங்களை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் மக்கள் சரியான பதிலடி தர வேண்டும் என்கின்ற நோக்கத்தை நாங்கள் இன்றைக்கு விதையாக விழுந்திருக்கின்ற தமிழ் ஈகிகளுடைய காலடிகளை தொழுது வீர முழக்கமிட்டு வீர வணக்கம் செலுத்த வருகின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் ஈகளுக்கு வீர வணக்கம்,
மொழிப்போர் வீரர்களுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் தமிழ் மொழியை இந்தியாவின் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்று போராடியவர்களுக்கு வீர வணக்கம்.
எங்கள் தாய்மொழி தமிழை
ஆட்சி மொழியாக்கி என்று போராடுவதற்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழை ஆட்சி மொழியாக நிலைநிறுத்து,
தமிழை ஆட்சி மொழியாக நிலைநிறுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழை ஆட்சி மொழியாக நிலைநிறுத்து,
தமிழை ஆட்சி மொழியாக நிலைநிறுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழை கல்வி மொழியாக நிலைநிறுத்து.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க இந்தி திணிப்பை,
ஆதிக்க இந்தி திணிப்பை,
அக்கரகாரத்து சமஸ்கிருதத்தை
அக்கரகாரத்து சமஸ்கிருதத்தை
தமிழ்நாட்டில் நுழைய விடாமல்,
தமிழ்நாட்டில் நுழைய விடாமல்
முறியடித்த ஈகியர்களை,
முறியடித்த ஈகியர்களை
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்,
நெஞ்சில் ஏந்துவோம், நெஞ்சில் ஏந்துவோம்.
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்,
நினைவை போற்றுவோம், நினைவை போற்றுவோம்.